தேவகுரு அசுரகுரு. பெருங்கொண்ட குணத்துக்கு தேவகுரு, அசுரகுரு தற்போது டக்குன்னு ஒரு மனிதனுக்கு யோகத்தை காட்டுறது குரு சுக்கிர பகவான் தான். அறிவான குணம், திறமையான குணம், பயங்கர டேலண்டான குணம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கு. திரிகோண ஸ்தானத்துல பலமா இருக்காரு. உங்களுக்கு கெட்ட இடத்துல இல்லைங்க. நம்ம அமைப்புல 1, 5, 9 எந்த கிரகம் தான் நல்லதான் பண்ணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு நீசமாக கூடாது. அப்ப ஏதோ ஒரு மனக்குழப்பத்துக்கு தடுமாறிட்டுன்னு அர்த்தம். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. இப்ப வேலை கிடைக்காதவங்களும் வேலை கத்தியும் சூப்பரா கிடைக்கும். நினைச்ச மாதிரி சூப்பரான வேலை. நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. மிருகசீரிடத்தை பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து அப்படியே நூலாயிட்டாங்க. ஏன்னா தைரியம் இருக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா இவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க, இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவா பாருங்க மிதுன ராசி இதுலயுமே பாருங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலியா யோசிக்க முடியாது. அறிவான குணம், திறமையான குணம், பயங்கர டேலண்டான குணம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சு இறங்கக்கூடிய ஒரே கேரக்டர் இந்த மிதுனம் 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 தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மிதுனத்துல மட்டும்தாங்க இருக்கும். வேற எந்த ராசியும் இருக்காது. அறிவான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஆளுக்கத்தா தன்னை மாத்திக்கக்கூடிய குணம், ஒரு பொறுமையான குணம், பல கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட பயங்கரமா இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமா பெருசா சாதிக்கணும் என்னதான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இதான் மிதுனம் மிதுனம் மிதுனம்.
அப்படிப்பட்ட மிதுனராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு. எப்படி மிதுன ராசிக்கு நிறைய பேருக்கு சொல்றேன், இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல். ஏன்னா சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வருஷத்துல ஒரு வாட்டி வந்து ஆட்சி பலமாகிறார். வருஷத்துல ரெண்டு வாட்டி ஆகிறார். இது துளாராசியில் ஆகிறது மிகப்பெரிய ஒரு அபூர்வம் பாத்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசையை காட்டக்கூடிய கிரகம். எப்படி ஆண்களுக்கு மனைவி சுக்கிரன் தான், ஆடம்பர சொகுசுக்கார சொகுசு பகவான் சுக்கிரன் தான், திடீர்னு ஒரு மனிதனுக்கு யோகம் வருதுன்னா சுக்கிரன் தான், அந்த உணவு சார்ந்த துறையில இனிப்பு சார்ந்த உணவுனா அந்த சுக்கிரன் தான், நம்ம யூனிஃபார்ம் நம்மளுடைய ட்ரெஸ் போடுற பத்தி அது எல்லாமே சுக்கிர பகவான் தான், ஆடை ஆபரணம் வெள்ளி பொருட்கள் இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். மெயினா நம்ம திருமண வாழ்க்கையில இல்லற வாழ்க்கைக்கு தாம்பத்தியத்துக்கு சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம். ஏன்னா இவருக்கு அசுர குருன்னு சொல்லுவாங்க. தேவகுரு அசுரகுரு, பெருங்கொண்ட குணத்துக்கு தேவகுரு, அசுர குரு தற்போது டக்குன்னு ஒரு மனிதனுக்கு யோகத்தை காட்டுறது குரு சுக்கிர பகவான் தான். அதனாலதான் சுக்கிர புத்தி வந்துட்டா மேக்சிமம் ஜாதகம் எடுத்து போய் பார்ப்பாங்க. நிறைய பேர் சுக்கிர புத்தி யாரு மிதுனராசி வரும். ஏன்னா சுக்கிர தசை மேக்சிமம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது 50-40 வயசுக்கு அப்புறம் தான் வரும், 50-60 வயசுக்கு அப்புறம் வரும். இருந்தாலுமே இந்த சுக்கிர புத்தி வந்தா டக்குன்னு பாருங்க ஜாதனோட எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாராம். ஏன்னா வந்த உடனே யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்னப்பா சுக்கிரதசை கூரையை பேச்சு கொட்டுதுமா. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் எடுத்து பாருங்களேன், 5ஆம் வீட்டு அதிபதிங்க, உங்க ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. நீங்க ஒரு விஷயத்தை ரசிக்கிறே பார்த்தீங்களா, இந்த ரசனையை காட்டக்கூடியது சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஓடும்ல, இந்த வேலையை இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ரசிக்க வைக்கிறக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். கோச்சாரத்துல சுக்கிரன், உங்க விதிஜாதத்துல பாருங்க, யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. தயவு செய்து நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, இப்ப சுத்தி வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, இதுதான் பார்க்கணும். மெயினா விதி ஜாதகம் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப சொல்லக்கூடிய பலன் இருக்கு பாத்தீங்களா, சரியான பலன் கண்டிப்பா உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா அம்மன் அருள் நீங்க சொல்றீங்க மிதுனராசி நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணுவாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா பலன் எடுங்க, கரெக்டா ஒரு பலனை பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ நம்ம நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரன் நல்ல ஒரு பலத்துல வர்றாரு. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி, 12ல வெளிநாடு வெளியூர், உங்களுடைய மருத்துவ செலவுனா இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் அங்கேதான் இருக்குது. ஒரு அலைச்சல், பயணங்கள் மூலமா காசு பணம் சம்பாதி எல்லாமே இந்த 12ஆம் பாவத்துல நிறைய இருக்குது. 12ஆம் பாவம் எல்லாமே கெட்ட விஷயத்தை மட்டும் நினைக்காதீங்க, எல்லாமே விரைய செலவு மருத்துவ செலவு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. நல்ல விஷயமும் அதுல அதிக அதிகமாக அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாருங்க, 5ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்தை அடையணும், இந்த 5ஆம் வீட்டு அதிபதி அவரும் இவர் தான். அப்ப இப்படிப்பட்ட அதிபதி ஆட்சி பலத்துல இருக்கும்போது நல்லதா கெட்டதா? அதுவும் திரிகோணஸ்தானத்துல இருக்காரு.
எப்படி திரிகோண ஸ்தானத்துல பலமா இருக்காரு உங்களுக்கு, கெட்ட இடத்துல இல்லைங்க. நம்ம அமைப்புல 1, 5, 9 எந்த கிரகம் தான் நல்லதான் பண்ணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு 5ஆம் வீட்டு நீசமாக கூடாது. அப்ப ஏதோ ஒரு மனக்குழப்பத்துக்கு தடுமாறிட்டுன்னு அர்த்தம். எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, கண்டிப்பா மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போனாங்க? மிதுன ராசியை கேட்டு பாருங்க. மருத்துவ செலவு பண்ணீங்களா பண்ணலையா? இல்ல எதிரியை பாத்தீங்களா? இல்ல வழக்க பாத்தீங்களா? நண்பர்கள்ட்ட தடை பாத்தீங்களா? திருமணத்துல ஒரு தடை, ஒரு மந்தமான தன்மையை பாத்தீங்களா? வேலை உத்தியோகம் பறி போயிருச்சா? இல்ல வேலைக்காண்டி எத்தனை கம்பெனிக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க, இன்னும் கிடைச்சா கிடைக்கல? இதை கேட்டா சொல்லுவாரு ஆமாம்பாரு. நீங்க கேளுங்க, சும்மா மிதுன ராசி கேளுங்க. நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, ஏதாச்சும் ஒரு விஷயம் பார்த்தாருன்னா ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு தலையாட்டுவார். இதுல எது மறுப்பு சொல்ல மாட்டாரு. நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிரபுஜாதம் சரியில்லையோ அவங்களாம் இந்த பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க, ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க, ஒரு தாமத்தை பார்த்திருப்பாங்க, ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கும், வருமானம். ஏன்னா அவர் 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான புதன் இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்துரும். 6ல ஒரு கிரகம் இருக்கக்கூடாது. இனிமே ஏன் நடக்காது என்ன காரணம் தெரியுமா? அவர் சொந்த வீட்டுல செவ்வாயும் உட்காந்துருக்காரு. இனிமே கெட்டதை மட்டும் தூக்கி எரிஞ்சிருங்க, இனிமே நல்லதை மட்டும் யோசிங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் மிதுன ராசியில கொடுத்தது அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மிதுன ராசி தான். அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் இந்த மிதுன ராசி தான். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. இப்ப வேலை கிடைக்காதவங்களும் வேலை கத்தியும் சூப்பரா கிடைக்கும். நினைச்ச மாதிரி சூப்பரான வேலை. நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. ப்ரொமோஷன் நிறைய வெயிட் பண்றீங்களா? இந்த சுக்கிரபகவான் பாக்குறது நேரா 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய பேர் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்கும் போதுன்னு அர்த்தம். இதை எழுதியே கொடுக்கணும். மிதுன ராசிக்கு எழுதியே கொடுத்துடணும், உங்களுக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது, இதை யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லணும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். கடன் பிரச்சனை அடைவும். நல்லா பாருங்க, உங்களுக்கு கடன் நிறைய இருக்கும், கடன் பகை எதிரி நிறைய இருக்கும். இந்த கடன் பிரச்சனை சரியாகும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். நல்லா தெரிஞ்சுங்க. இதுதான் இந்த நவம்பர் மாசத்துல வரக்கூடிய இந்த சுக்கிரபகவானுடைய கிரக பேச்சுல பாத்துக்குங்க. எவ்வளவு கடன் இருக்கட்டுமே அந்த கடனை பேஸ் பண்ணிடுவீங்க. எவ்வளவு எதிரி பகை இருக்கட்டுமே அதையும் பேஸ் பண்ணிடுவீங்க. எத்தனை பேருக்கு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் யோகம் எத்தனை பேருக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இப்ப மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா துல்லியமா அமையும். எப்படி வீடு இடம் பூமி கடன் வாங்கியாச்சும் நம்ம வாங்கணும் என்ன மனசுக்குள்ள வருதா வரலையா? உங்களுக்கு ஏதோ ஒரு சொத்துல பிரச்சனை இருக்குது, முடிக்கணும் உங்க மனசுக்குள்ள ஆழம் ஓடுதா ஓடலையா? இது எல்லாமே இந்த சுக்கிர பேச்சுல கண்டிப்பா சரியாயிரும். உங்க ஜாதக தசாபுத்தியை மட்டும் பார்த்துடுங்க. கண்டிப்பா பேங்க் லோனு, வீடு, இடம், பூமி மாறுறது, திருமணத்தை பத்தி யோசிக்கிற அனைவருக்குமே திருமணத்துல கண்டிப்பா தடை வராது, பாத்துக்குங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. சுக்கிரபகவான் 5ஆம் இடத்துல இருந்தா காதல் திருமணம் கொடுப்பார். குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இப்ப எடுத்து பாருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். இப்ப எடுங்க லாட்ரியோ. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு மிதுன ராசி பிறந்தவங்க வெளிநாட்டுல உள்ளவங்க எடுத்து பாருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாமே. ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். படிக்கக்கூடிய மாணவ மாணவ சொல்றேன், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை கொடுத்திருப்பார், இனிமே கொடுக்க மாட்டார். வேலைக்கு அரசாங்க வேலைக்கு ஆல்ரெடி வேலை பார்க்கணும்னா அரசாங்க வேலையில நிறைய ப்ரொமோஷன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும்.
நவம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆகி நவம்பர் 2ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. ஆனா 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல அரசாங்க வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் வரும். புதுசா அரசாங்க எக்ஸாம் எழுதியிருந்தா ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா கண்டிப்பா உண்டு. தாய் மாமன் உறவுகள், அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள், ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகிறது. ஏதோ ஒரு பூமியை வாங்கக்கூடிய யோகங்கள், தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறது, லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. மெயினா இரும்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினா வண்டி வாகனம் டிரைவர் வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் சொல்றாங்க சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல மிருகசீரிடத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணம் இவங்ககிட்ட இருக்குங்கிறாங்க. இப்படி இவங்கள மாதிரி யாரும் தைரியமா இருக்க முடியாது. தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், திடமான குணம் இருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை இல்லாம, தொழில ஒரு நிறைய நஷ்டங்கள், தடைகள், அவமானம், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தாங்க. மிருகசீரிடத்தை பார்த்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து அப்படியே நூலாயிட்டாங்க. ஏன்னா தைரியம் இருக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா இவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க. இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம் வீட்டுல நடக்கிறது, ஒரு ஆசைப்பட்ட விஷயம் அடையக்கூடிய அமைப்புகள், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்புகள், இது ஒரு வழக்குகளை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு, நிரந்தரமான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது மிருகசீரிடத்தை பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் எல்லாமே பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பயங்கரம் பண்ண முடியாது. ஒரு பெரிய லெவல்ல இருப்பாங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. இவங்களுடைய கற்பனையை வெளியில கொண்டாந்தா இவங்க பெரிய ஆள் தெரியுமா? நீங்க திருவாதிரையில பிறந்தவங்க எப்போதுமே சொல்றேன், பயங்கரமான ஒரு ஷார்பான மைண்ட் இருக்கு. அவங்க படிச்சிருக்க மாட்டாங்கன்னா அறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தா இப்ப குடும்பம், வருமானம், இன்கம், இடம், பூமி, இதை பத்தி தான் சிந்தனை வரும். நம்முடைய குழந்தைகள், குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. வருமான, காசு, பணத்தை பத்தி உங்க மனசுல ஓடிட்டே இருக்கும். இப்ப பாருங்க, இடம் மாற்றம், வீடு, இடம், பூமி வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இது மாதிரி அமைப்புகள், ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள், ஒரு அலைச்சலுக்கு உள்ளாகிறது, இது மாதிரி நிறைய இருக்கும். ஆனா எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாருங்க. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காதல் திருமணம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். அடுத்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நான் சொல்றது புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுக்குமே ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் நிறைய இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதான் சொல்றது இந்த புனர்பூச நட்சத்திரம் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் தேடி வருது. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை வைப்பீங்க, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நான் சொல்றது புனர்பூச நட்சத்திரம் எந்த ஒரு கெட்டதும் வராது. ஒரு சுப செலவு, சுபகாரம் மாதிரி குடும்பத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு, நல்ல காரியத்தை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, நகை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க.